Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. நீ சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்குல எது செஞ்சாலும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே செய்ய தெரியும் உருளைக்கிழங்கு வறுவல். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செம்ம கிறிஸ்பியாக செம்ம டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் மோர் சாதம், மோர் வந்து தாளிச்சிட்டு இது கடுகுளுந்த பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சியெல்லாம் போட்டு தாளித்த மோர் சாதத்துக்கு இது வச்சு சாப்பிடணும்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு வந்து நான் இதுக்கு உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக கட் பண்ணிக்கிட்டேன். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து 4 டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்ட பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, 1/2 ஸ்பூன் வந்து உளுந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த வறுவலில். அதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு வரமிளகாவையும் பிச்சு போட்டுக்கிட்டு இப்போ வந்து இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது மாதிரி போட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நிறையா பேருக்கு தெரியும், தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் I hope. அதோட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக 1/8 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வேகணும். ஏன்னா சில உருளைக்கிழங்கு வந்து தண்ணி ஊற்றாமல் வேகும், சில உருளைக்கிழங்கு வேகாமல் இருக்கும் இல்லையா. அதனால் என்ன செய்யலான்னா தண்ணியை ஊற்றாமல் தண்ணியை தொளிச்சி விட்டுக்கிறணும். ஒரு 2 கை இது மாதிரி நான் தொளிச்சி விட்டுக்கிட்டேன். இது மாதிரி தொளிச்சி விட்டிங்கன்னா நல்லா வந்து வெந்துடும் இந்த தண்ணியில். அதோட வந்து நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே வந்து வச்சிடலாம். வச்சுட்ட பின்னாடி இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதை நல்லா வந்து இப்போ ஒரு உருளைக்கிழங்கை எடுத்துட்டு ஒரு பீஸை எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணால் உங்களுக்கே தெரியும் வெந்துருச்சு. ஸோ இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சில்லி பவுட்ரு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். 1/2 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கிட்டேன், தனியா பொடி. அதோட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரக பொடி, வறுத்து அரைச்ச சீரக பொடி, முடிஞ்சால் வீட்டிலேயே வறுத்து அரைச்சிக்கோங்க. வறுத்து அரைச்ச சீரக பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, இதையும் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்கோட இந்த மசாலா சேர்ந்து வேகணும். அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரிலாம். ஸோ கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வந்து இந்த மசாலாலாம் நல்லா இந்த உருளைக்கிழங்குல கோட்டாகட்டும். இது நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்த்து மிதமாக அப்படியே மெதுவாக மெதுவாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். அப்படியே நல்லா வந்து அப்படியே கோட்டாகிற மாதிரி. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா மறுபடியும் மூடி போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே மிதமான சூட்டில் வந்து வச்சு எடுத்துட்டா சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாம்.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே மிதமான சூடில் போட்டு வச்சு எடுத்து பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும் அது மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சுக்கிறலாம். எங்களுக்கு இது வரைக்கும் போதும்னு சொல்லிவிட்டு நான் எடுத்துட்டேன். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த சாதத்தில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஃப்ரை, உருளைக்கிழங்கு ரோஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி டப்பாவில் வச்சு கொடுத்து விட்டுருங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.